என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் வீர தமிழச்சி TNPSC channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC ஒரு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன எக்ஸாம்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன். டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் அப்படின்னா பதிவுத்துறை சார்ந்த தேர்வுகள் அப்படின்னு அர்த்தம். பதிவுத்துறை சார்ந்த தேர்வுகள் எப்போ இருந்து நம்ம TNPSC நடத்துதுன்னு பார்த்தீங்கன்னா 2019லேருந்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் டேட் என்னைக்குன்னு பாருங்க. 8/1/2021லேருந்து 29/1/2021 வரைக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் the எக்ஸாமினேஷனும் சொல்லிட்டாங்க. என்னைக்குன்னா 14/2/2021 to 21/2/2021. Saturday சண்டேல இன்க்ளூடிங் சாட்டர்டே சண்டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பாருங்க, 200 ரூபா ஃபீஸு. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 30 ரூபா. அதை வந்து ஆன்லைன் மோடில் மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னா 16 வயசு வந்து கண்டிப்பாக நிரம்பி இருக்கணும். அரசு வேலைகளை இருக்கிறவங்களும் இதில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல சில எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு வேலையில் இருக்கவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. இந்த எக்ஸாம் அப்படி இல்லை, பொதுவான எக்ஸாம் தான், எல்லாருக்குமே பொதுவான எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து the departmental examination December 2020 will be held as per the revised syllabus, scheme, pattern, type of examinations as ordered by the government in GO. அதாவது GO pass பண்ணியிருக்காங்க டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்கு டிசம்பர் 2020க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட்டட் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு, பார்த்ததுதான். நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் பாருங்க. Candidates are at liberty to apply as far as many test as the time table allows. Time table படி நிறைய டெஸ்ட் வந்து வச்சு தான் அந்த கேண்டிடேட்ஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த பாயிண்ட் ஃபுல்லாக இருக்கும். Next third one, the application should be registered only through the commission's website. Application வந்து அந்த கமிஷனோட வெப்சைட்டில் மட்டும் தான் நம்ம போய் பார்க்க முடியும். Fourth point, it may be noted that after submitting the payment details in the online application form, wait for the intimation from the server. Meanwhile, do not press back or refresh button to avoid payments failure or double payment. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பேமெண்ட் டீட்டெயில் வந்து சர்வர் காட்டுற வரைக்கும் நம்ம திரும்ப வெளில வரக்கூடாது. பேக் வந்துட்டோமோ இல்லை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டோமோனாலும் பேமெண்ட் ஃபெயிலியராக இல்லை டபுள் பேமெண்ட் ஆயிடுச்சுனாலும் அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எதுவும் பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fifth one, the candidate should note that registration fee of ₹30, registration fee வந்து 30 ரூபா and along with examination fee of ₹200, examination fee வந்து 200 for each test should be paid through online mode only using net banking, debit card, credit card. Net பேங்கிங்கில் மட்டும் தான் பண்ணணும். ஓகே, அடுத்தது சிக்ஸ்த் பாயிண்ட் போயிடுவோம். The candidate should use the recent, அதாவது not more than 3 months, 3 மந்த்ஸுக்குள்ளே இருக்க ரீசன்ட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் நம்ம அதை அப்லோட் பண்ணணும். ப்ளூ ஆர் ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளாரிட்டியாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது என்ன பிக்சலில் இருக்கணும்னு கூட சொல்லியிருக்காங்க. பிக்சல்லாம் பார்த்துக்கோங்க. Selfie photos or Polaroid photos are not acceptable for online application. Selfie photos எல்லாம் நம்ம அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Seventh point, applications not complying with these instructions shall render invalidation of application. அப்ளிகேஷன்லாம் சொன்ன டைமுக்குள்ளே வந்துடணும், அப்படி இல்லைன்னா அது இன்வைட் பண்ணிடுவாங்க அப்படின்றது தான். இதுக்கப்புறம் இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். Then next என்ன பார்க்கணும், எக்ஸாம் வந்து மார்னிங் வந்து 9:30 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எக்ஸாம்னா 9 o'clock நம்ம கம்பல்சரி அங்கே இருக்கணும். மதியானம் ஒரு எக்ஸாம் இருக்குது 2:30க்கு, அது 2 o'clockலாம் நம்ம அங்கே இருக்கணும் அப்படின்றத கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த எக்ஸாம் எழுதணும்னா ஆதார் கார்டு எண்ணை வந்து இணைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒன்றும் தகவலும் இதில் இல்லை, அவ்வளோதான். இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த நோட்டிஃபிகேஷன்ஸை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த பிடிஎஃபோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you for வாட்சிங். பாய் பாய். உங்கள் சித்து.